இங்க ஒருத்தன் ஒரு வயசான லேடிய கல்யாணம் பண்ணிக்கிறான். அவன் தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த பாட்டி உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தான் செக் பண்றான். ஏன்னா அவனுக்கு சீக்கிரமா பணக்காரன் ஆகணும்னு ஆசை. அதனாலதான் அந்த பாட்டியை கல்யாணம் பண்ணிருக்கான். அவன் அவங்களோட வீட்டுலதான் இருக்கான். அந்த வீடே பார்க்க அரண்மனை மாதிரி இருக்கு. அவன் நடக்கிறதுக்கு கூட ஒரு மிஷினை தான் யூஸ் பண்றான். அது மட்டும் இல்ல, குளிக்கும் போது உடம்பு தேய்ச்சி விடுறதுக்கு ஒருத்தங்க, போனை காமிக்கிறதுக்கு ஒருத்தங்கன்னு எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருக்கான். இவன் அந்த வீட்டுல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றான். இவனும் எப்ப அந்த பாட்டி மண்டைய போடும், நம்ம இந்த சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டைய போடலான்னு பாத்துட்டு இருக்கான். ஒரு நாள் அவங்களுக்கு கல்யாண நாள் வருது. அந்த பாட்டி அவனுக்காக விலை உயர்ந்த ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்து குடுக்குறா. அவ பதிலுக்கு அவங்கிட்ட எனக்கு எங்க கிஃப்ட்னு கேக்குறா. இவன் உடனே அந்த பாட்டி கிட்ட நீங்க அந்த ரூம்ல போய் பாருங்க, உங்களுக்கான கிஃப்ட் நான் வச்சிருக்கேன்னு சொல்றான். இந்த பாட்டியும் படியேறி மேல போறதுக்குள்ள இவன் அந்த பக்கம் போய் ஒரு புது கார் வாங்கிட்டு வந்து அந்த பாட்டிக்கு கிஃப்ட் பண்றான். அப்ப அந்த ஷோரூம்ல ஒரு மேனேஜர் இருக்கான். அந்த மேனேஜரும் அந்த பாட்டி கிட்ட நல்லா பேசுறான். இவன் அன்னைக்கு வேலைக்காக கார் எடுத்துட்டு வெளியே போயிடுறான். வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த மேனேஜரை அந்த பாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவன் அதை பார்த்து ஷாக் ஆகிடுறான். இவன் அந்த பாட்டி கிட்ட சண்டை போடுறான். அது மட்டும் இல்ல, உங்களோட சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு எழுதி வைங்கன்னு சொல்றான். அந்த பாட்டி அவங்க கிட்ட உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கும் போதே என்னோட சொத்துல ஒரு ரூபா கூட உனக்கு இல்லைன்னு சொல்லி எழுதிதான் வாங்கியிருக்கேன், முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுறான். இவனும் மறுபடியும் அவனோட ஏழ்மையான வாழ்க்கைக்கே போயிடுறான்.